வணக்கம் மக்களே. சர்க்கரை நோய்க்கு நம்ம நிறைய பதிவுகள் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். நிறைய மக்கள் வந்து நம்ம பதிவுகளை வந்து பார்க்குறீங்க, அதனால பயனடைகிறீங்க. நிறைய சந்தேகங்களையும் வந்து நீங்க தொலைபேசியில தொடர்ந்து கேட்குறீங்க. அதுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களோட சந்தேகங்களை வந்து நம்ம அதற்கான பதிலை வந்து கொடுத்துருக்கோம். இந்த பதிவு மூலமா மக்களுக்கு வந்து சென்றடைஞ்ச அந்த தகவல் வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. சீரகம் வெந்தயம் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி தினசரி காலை நேரத்துல ஒரு ஸ்பூன் வெந்நீர்ல எடுத்துக்க சொல்லி சொன்னது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்குங்க. இதுல நிறைய பேர் வந்து தொலைபேசியில பேசுனதை வச்சு நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பல மாவட்டங்கள்ல இருந்து பேசின நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்களை கேட்டவங்க அத்தனை பேருக்குமே வந்து சர்க்கரை நோய் இருந்ததுங்கிறது தான் ரொம்ப வந்து வேதனைக்குரிய விஷயமா இருந்தது. ஆனா அவங்களுடைய வயது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா 60க்கு வயதுக்கு மேல இருந்தவங்களா இருக்கிறாங்க. 60 வயசுங்கும் போது அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் வந்து சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரைகளை எடுக்கிறாங்க. அதே அவங்க வந்து ஒரு 40 வயது, ஒரு 35 வயது, 40 வயது இல்ல 45 வயதா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து உடனடியா வந்து சித்த மருந்துகளை எடுத்து அவங்களுடைய நோய் வந்து தீவிரம் அடையாம பாத்துக்க முடியும். இது அவங்க வயது வந்து 60 வயதை கடந்துட்டாங்க அப்படிங்கும் பொழுது நம்ம மாத்திரைகளை வந்து கண்டிப்பா வந்து நிறுத்தவே கூடாது. அந்த மாத்திரைகளோடு சேர்ந்து நம்ம உணவு முறை மாற்றம், சித்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு படிப்படியா வந்து எப்படி வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களுடைய சர்க்கரை அளவு வந்து குறையுதோ அதை வச்சுதான் வந்து மருந்துகளை வந்து நாம குறைக்கணுமே தவிர, நாம சொல்லக்கூடிய குறிப்புகளை வச்சு நீங்க உடனடியா வந்து உங்களுடைய மெடிகேஷன்ஸை நீங்க ஸ்டாப் பண்ணவே கூடாது. ஏன்னா நிறைய நண்பர்கள் அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. நாம எந்த பதிவுலையுமே வந்து நீங்க எடுத்துக்கக்கூடிய மருந்துகளை நிறுத்திட்டு நாம சொல்றதை எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம எதுலையுமே சொல்றது இல்லை. மருத்துவரோட ஆலோசனையோட தான் நம்ம எடுக்க சொல்றோம். சில பிரச்சனை இருக்கிறவங்க, தீவிர நிலையில இருக்கிறவங்க, இல்ல ரொம்ப நாளா வந்து மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை அணுகி நீங்க முறையா வந்து மருந்துகளை தான் எடுத்துக்கணும். HbA1c, fasting, BP இந்த மாதிரி சுகர் டெஸ்ட் பார்த்து அதுல வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய டோஸை வந்து குறைக்கணும். நீங்களாவே வந்து குறைச்சிக்க கூடாது. தைராய்டு போன்ற, டயபெட்டிஸ் போன்ற ஹார்மோன் ரிலேட்டட் பிரச்சனை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஃபுட் இன்டேக், அவங்க உடம்பு, அவங்க கிளைமேட் கண்டிஷன்ஸ், அவங்க ஹேபிட், இதெல்லாம் மாறும் பொழுது அவங்களோட அந்த ரீடிங்ஸும் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸோட டோஸும் வந்து மாறும். அதனால நீங்க ரெகுலரா வந்து 6 மந்த்துக்கு ஒன்ஸ் நீங்க வந்து மெடிசன் நீங்க எடுக்கிறவங்க கண்டிப்பா வந்து உங்களுடைய சர்க்கரை அளவு, தைராய்டு அளவெல்லாம் நீங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க டோஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். இது கூடவே நீங்க சித்த மருந்துகளை சித்த மருத்துவரை அணுகி உங்களுடைய அந்த பிளட் ரிப்போர்ட் எல்லாம் காமிச்சு கூட நீங்க சித்தா மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய நோய் வந்து தீவிரம் அடையாம உங்களுடைய மருந்தினுடைய அளவை வந்து நாம படிப்படியா குறைக்க முடியும். நாம சொல்லக்கூடிய பதிவுகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா 30ல இருந்து 35 வயது இருக்கிறவங்கள தான் நம்ம டார்கெட் பண்ணி நம்ம வீடியோ போடுறோம். ஏன் அப்படின்னா இப்ப 65 வயசு ஆயிடுச்சு, அவங்க 15 வருடமா வந்து மருந்துகளை எடுத்து அவங்க நோய் வந்து பாத்தீங்க எல்லாமே செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம உடனடியா வந்து அப்படியே ரிஜுவினேட் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். சர்க்கரை நோயை நாம அழிக்கணும், இனி வரக்கூடிய ஜென்ரேஷன்ல டயபெட்டிஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய டார்கெட் வந்து 30-35 இயர்ஸ், பிலோ 40 இயர்ஸ் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து அவங்களுடைய உணவு முறை மாற்றம் இருந்தாலே கண்டிப்பா வந்து அவங்க டயபெட்டிக் பேஷண்டா மாறாம நாம தடுத்து நிறுத்தலாம். அதனாலதான் நான் ஒவ்வொரு பதிவு போடும் பொழுதும் 30 வயது, 35 வயது அப்படின்னு நான் சொல்லி பதிவு போடுறதுக்கான முதல் காரணம், அவங்க வந்து உணவுல வந்து கண்டிப்பா கவனம் செலுத்தணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து டோட்டலா மாறிடுச்சு. அன்டைம்ல ஃபுட் எடுக்கிறாங்க, அன்டைம்ல தூங்குறாங்க, இரவு நேரத்துல அவங்க சரியா தூங்குறது இல்ல. இன்னும் பாத்தீங்கன்னா உணவு வந்து எல்லாமே வந்து அவங்க ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமா எடுக்கிறாங்க. அதுல நீர் சத்து வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை வரும். இன்னும் வந்து கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், பாதிப்புகள் வந்து நிறைய உணவால வரக்கூடிய பாதிப்பு இருக்கு. அந்த காலத்துல அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னா ரொம்ப வந்து நம்ம ரேரா கேள்விப்படுவோம். அந்த கேன்சர் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஹெரிடிட்டரி ஜெனட்டிக் லெவல்ல தான் இருந்தது. இன்னும் லேடிஸ்க்கு வந்து பார்த்தா பிரஸ்ட் கேன்சர், அப்படி இல்லைன்னா வந்து யூட்ரஸ்ல கேன்சர் இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து லிவர் கேன்சர்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா கேள்விப்படுறோம். இந்த கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாமே வந்து உணவு முறை மாற்றத்தினாலதான் அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். எடுத்ததுமே எல்லா பிரச்சனைக்குமே மெடிசன் நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஃபுட் ஹேபிட்டு, நம்மளுடைய தினசரி டெய்லி ரொட்டீன் லைஃப்பை நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாவே கண்டிப்பா வந்து நம்ம ஒரு நோயில வந்து நம்ம சிக்காம நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு மாத்திரை நீங்க எடுக்கும் பொழுதே வந்து கூட அசிடிட்டியும் சேர்ந்து வந்துடும், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சேர்ந்து வந்துடும். வயிறு பொறுத்த வரைக்கும் நம்ம வயிறு இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கோம்னு அர்த்தம். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அஜீரணம், மந்தம், இல்ல வயிறுல எரிச்சல், இந்த மாதிரி கூடவே உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருந்துட்டே இருந்ததுன்னா எந்த ஒரு வேலையிலையுமே வந்து கவனம் செலுத்த முடியாது.
சரியான தூக்கம் இருக்காது. இந்த மருந்து மாத்திரைகளை ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, வயிறை வந்து பாதிக்காத வகையில நம்ம இருக்கணும் அப்படின்னா மெடிசன்ஸ் இல்லாம நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணணும். நமக்கு உணவுல மாற்றம் இருந்தாலே கண்டிப்பா மெடிசன் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. கரெக்டா நீங்க ஃபுட்டு வந்து காலை நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதமான உணவு நீங்க எடுத்துக்கணும். மதியானம் வந்து நல்லா நீங்க அறுசுவை உணவுகளை எடுத்துக்கலாம். கண்டிப்பா குழம்பு, ரசம், மோர் இதெல்லாம் வந்து உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுங்க. நிறைய இப்ப வந்து பாத்தீங்கன்னா மண்டே வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ், டியூஸ்டேவும் வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், தேர்ஸ்டே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், இப்படி எல்லாமே வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸாவே வந்து வாரம் 7 நாட்களுமே கடந்து போயிட்டு இருக்குது. சண்டே வந்தா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இப்படி அந்த நீர் சத்துங்கிறதே வந்து இல்லாம போயிடுச்சு. குழம்பு, ரசம், மோர்லாம் சாப்பிட்றதுங்கிறதே வந்து ஒரு பழைய மாடலுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளுடைய இருக்கக்கூடிய இந்த கந்தக பூமியில வந்து அந்த நீர் சத்து நமக்கு நிறைய தேவை. அதனாலதான் அந்த மாதிரியான உணவு பழக்கம் நமக்கு இருந்தது. அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு சமைக்கிறோம். குழம்புலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், ரசத்துலயும் தண்ணீர் நிறைஞ்சு இருக்கும். கடைசியா வந்து இறுதியா வந்து அந்த ப்ரோபயாட்டிக் நம்ம சாப்பிட்ட அறுசுவை அந்த உணவு எல்லாத்தையுமே வந்து வயிறு பாதிக்காம அங்க தங்க வச்சு செரிக்கக்கூடிய அந்த ப்ரோபயாட்டிக் தயிர், இந்த மாதிரி ஒரு உணவு முறை வந்து கண்டிப்பா வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நாம கொடுக்கணும். பழைய மாதிரிங்கிறது அந்த ஓல்டு மாடலுன்றது இல்லாம இதுதான் உணவு அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம முதல்ல கொடுத்து பழகணும். மேக்சிமம் வந்து இந்த பன்னீர், சீஸ் ஐட்டம் அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு லிவர் வந்து பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு மாற்று சிகிச்சையே கிடையாது. நீங்க இதயத்தை கூட மாத்தி வச்சு ஒரு உயிரை வந்து வாழ வச்சிடலாம். ஆனா கல்லீரல் வந்து இன்னொரு உடம்புக்கு மாத்தி வைக்கும் பொழுது அது மேட்ச் ஆகுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால கல்லீரல் பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நாம ரொம்ப கலர் போடப்பட்ட உணவுகள், ரொம்ப அசைவம் அதிகமான கொழுப்பு சத்து மிகுந்த உணவுகள், இதை எல்லாத்தையும் நாம குறைக்கணும். ஒரு டைம் டேபிள் மாதிரி வச்சுக்கோங்க. வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அப்படின்னு நீங்க ஒரு பட்டியலிட்டு நீங்க எடுத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களோட ஆரோக்கியம் உங்க கையில. இன்னைக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு மன உளைச்சலும் பண செலவும் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம ரெகுலரா பேஷண்ட் சொல்றதை கேட்கிறோம். சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இல்லைங்கிறது தான் ஒரு தீர்வா இருக்குது. அதனால சர்க்கரை நோய் தான் எல்லா நோய்களுக்குமே ஒரு கேட் பாஸ் மாதிரி இருக்கு. டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது. சரியான உணவு பழக்கம் இருந்ததுனாவே கண்டிப்பா வந்து நாம சர்க்கரை நோய் வராம பாத்துக்கலாம். காலையில வந்து மிதமான உணவு, மதியான நேரத்துல நல்ல ஆரோக்கியமான அறுசுவை உணவு எடுத்துக்கலாம். இரவு நேரத்துல ஏழை மாதிரி மிக குறைந்த உணவை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நமக்கு சர்க்கரை நோய் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே வராது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மக்களே.